அனைவருக்கும் வணக்கம். மேசராசிக்காரர்களுக்கு உங்களுடைய வாழ்வில் முன்னுக்கு பின் முரணாக நடந்த பல விஷயங்கள் பல வருட நரக வாழ்க்கை முடிந்து செப்டம்பர் 24ஆம் தேதிக்கு முன்னதாகவே மறுஜன்மம் எடுக்கும் நேரமாக எந்தெந்த விஷயங்கள் அமைய போகின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த வேளையில் மிக வலுவாக மேசராசிக்காரர்களுக்கு பல கிரகநிலைகள் சாதகமாக வலம் வருகின்றன. அதிலும் குறிப்பாக பல நிற கிரகநிலைகள் ஆட்சி பலம் பெற்று மிகுந்த வலிமை கொண்ட அமைப்பிற்கு மாறக்கூடிய இந்த தருணம் என்பது எதிர்பார்த்தபடி பல வருட நரக வாழ்க்கை முடிவுற்றது என்று சொல்லக்கூடிய வகையில் மறுஜன்மம் எடுக்கக்கூடிய வகையிலும் பல நல்ல வாய்ப்புகளை நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக மேசராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதை திட்டவட்டமாக எடுத்து காட்டுகின்றன. ஏனென்றால் இந்த வேளையில் மிக வலுவாக தனஸ்தானமாகிய ரெண்டில் அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் குரு சஞ்சரிக்கிறார். ஆறில் கேது சஞ்சரிக்கிறார். ராசியின் அதிபதி வெற்றிக்கு உரித்தான மூன்றில் வலுவாக இருக்கிறார். சுக்கிரன் ஏழாம் இடமான சப்தமஸ்தானத்தில் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் அங்கு ஆட்சி பலம் பெறுகிறாருங்க. நீச்ச நிவர்த்தி பெற்று சுக்கிரன் ஆட்சி பலம் பெறுவது மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அதே 19ஆம் தேதி முதல் வித்யாகாரகரான புதன் ஆட்சி பலமும் உச்சமும் பெற்று சஞ்சரிக்க போகிறார். ராசியின் உச்ச அதிபதியான சூரியன் ஆட்சி பலத்தை இழந்தாலும் ரூணரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறாம் இடத்திற்கு செல்கிறாருங்க. அமோகமான வளர்ச்சியை அள்ளி கொடுக்க போகிறார். மோட்சக்காரகரான கேதுவுடன் சூரியன் இணையக்கூடிய இந்த தருணம் என்பது எதிர்பாராத வகையில் அதிரடியான மாற்றங்களை பல வகையில் உருவாக்கி கொடுப்பதற்கான யோகம் நிச்சயமாக இந்த தருணத்தில் உண்டு. உதாரணமாக ஒரு நபர் இருக்கிறார். அந்த நபர் தன்னுடைய வாழ்வில் பல்வேறு வகையான செல்வ செழிப்பையும் வளங்களையும் பெற்று வாழ்கிறாருங்க. ஆனால் பல்வேறு வகையான ஏமாற்று காரணங்களாலும் உடன் பிறந்தவர்கள், உறவினர்கள் மற்றும் தெரிந்தவர்கள், நண்பர்கள் என அனைவரும் அவரை ஏமாற்றியதால் அவருடைய நிலைமை மோசமாக தள்ளப்படுகிறது. நடுத்தருவில் இருந்து அடுத்த வேளை சாப்பாட்டிற்காக பிச்சை எடுக்கக்கூடிய ஒரு நிலைக்கு தள்ளப்படுகிறாருங்க. அப்படி தள்ளப்பட்ட சூழ்நிலையில் அவரிடம் இருந்து பலன் பெற்ற யாரென்று தெரியாத ஒரு நபர் இவரை பார்த்து பரிதாபப்படுகிறார். இவருக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்று தன்னிடம் இருந்த விலை மதிப்பு மிக்க தங்க காசுகளை பரிசாக கொடுத்து உங்களுடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளுங்கள், நீங்கள் மிகவும் செழிப்பாக இருந்தவர், இதுபோன்று நடுரோட்டில் பிச்சை எடுக்க வேண்டாம், எனவே உங்களுடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளுங்கள் என்று சொல்ல அந்த பொற்காசுகளை வாங்கி தன்னுடைய வீட்டிற்கு புறப்படுகிறார் அந்த நபர். இப்படி சென்று கொண்டிருக்கும் போது அவரை நோட்டமிட்ட ஒரு திருடன் அவரிடம் இருந்த அந்த தங்க காசுகளை பறித்து கொண்டு அங்கிருந்து ஓடிவிடுகிறான். இதனால் அவருடைய நிலைமை மீண்டும் அடுத்த வேளை சாப்பாட்டிற்காக கையேந்த வேண்டிய ஒரு சூழ்நிலைதான் ஏற்படுகிறது.
மீண்டும் அவர் வழக்கம் போல் நடுரோட்டில் இருந்து பிச்சை எடுத்து கொண்டிருக்கிறார். மீண்டும் அந்த நபர் அந்த வழியாக வரும்போது அவரை பார்க்கிறார். நேற்று தானே இவருக்கு பொற்காசுகளை கொடுத்தோம், இவருடைய வாழ்க்கை மாறியிருக்கும் என்று நினைத்தால் ஏன் இவர் இன்றும் பிச்சை எடுக்கிறார்? எனவே என்ன நடந்தது என்று தெரியவில்லை. சரி, இவருடைய வாழ்க்கையை மாற்றுவதற்காக இன்று விலை மதிப்பு மிக்க ஒரு வைரத்தை கொடுப்போம் என்று அந்த நபர் அவரிடம் சென்று அந்த வைரத்தை கொடுக்கிறாருங்க. அந்த வைரமானது விலை மதிப்பு மிக்க ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அதை எடுத்துக்கொண்டு சென்ற அந்த நபர் வீட்டில் ஒரு பானையில் வைத்துவிட்டு சிறிது நேரம் ஓய்வெடுத்து பின்னர் அந்த வைரத்தை கொண்டு போய் விற்று பணமாக மாற்றி தன்னுடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளலாம் என்று வீட்டில் ஓய்வெடுக்கிறார். அப்போது அவருடைய மனைவி தண்ணி எடுத்து வருவதற்காக அந்த பானையை எடுத்து கொண்டு போய் ஆற்றில் கவிழ்த்து அது நிறையாக தண்ணீரை நிரப்பி கொண்டு வருகிறாருங்க. வந்து அந்த பானையை வீட்டில் வைக்கிறார். தற்போது இவர் எழுந்து பார்க்கும்போது அந்த பானை நிறைய தண்ணீர் மட்டும்தான் இருக்கிறது, வைரத்தை காணவில்லை. இதனால் மீண்டும் அந்த நபருடைய வாழ்க்கை சூனியமாக மாறுகிறது. மீண்டும் நடுத்தருவில் இருந்து பிச்சை எடுக்கக்கூடிய ஒரு நிலைக்கு தான் தள்ளப்படுகிறார். மீண்டும் அந்த நபர் இவரை பார்க்கிறாருங்க. இவரை பார்க்கும்போது என்னடா, நேத்து பொற்காசுகளையும் அதற்கு முன்னதாக வைரத்தையும் கொடுத்தோம், அப்பையும் இவர் பிச்சை எடுக்கிறாரே, என்ன பண்ணுவது என்று தெரியாமல் இந்த நபர் தன்னிடம் இருந்த ஒரு குளத்தை அவருடைய பேரில் எழுதி வைக்கிறார். அதை வாங்கி கொண்ட அந்த நபர் அந்த குளத்திற்கு சென்று பார்த்தால் வெறும் நீர்வளம் மட்டும்தான் இருக்கிறது. அதில் பயன்படுத்தக்கூடிய அளவிற்கு ஒன்றுமே இல்லை. உடனே அந்த நிலத்தை விற்கலாம் என்று திட்டமிடுகிறார். அந்த குளத்தை விற்பதற்காக பலரை அணுகுகிறாருங்க. யாருமே அந்த குளத்தை வாங்குவதற்கு முன் வரவில்லை. எனவே அவருடைய வாழ்க்கையில் அந்த குளம் கிடைத்தும் பெரிய அளவில் பயன் இல்லாமல் போயிற்று. இதனால் மீண்டும் அந்த நபர் அடுத்த நாள் சென்று தன்னுடைய அடுத்த வேளை சாப்பாட்டிற்காக பிச்சை எடுக்கிறார். இதை பார்க்கக்கூடிய அந்த நபர், இவரிடம் பல நல்ல வாய்ப்புகளை கொடுத்தோம், ஆனால் அவர் அந்த வாய்ப்புகள் எதையும் சரியாக பயன்படுத்தவே இல்லை. அதனால இனிமேட்டு தங்கம், வைரம், மண் போன்ற வளங்களை கொடுப்பதை விட அவர் எடுக்கக்கூடிய பிச்சைக்கு உகந்த சில பிச்சை காசுகளை மட்டும் கொடுத்து விட்டு செல்வோம் என்று அந்த நபர் அங்கு வந்து அவரிடம் கொஞ்சம் காசுகளை மட்டும் கொடுத்து விட்டு செல்கிறாருங்க. இந்த காசுகளை பெற்றுக்கொண்ட அந்த நபர் இதில் ஏதாவது உணவு வாங்கி வீட்டிற்கு செல்லலாம் என்று வந்து கொண்டிருக்கிறார். அப்போது ஒரு மீன் வியாபாரி ஒரே ஒரு மீனை மட்டும் வைத்திருக்கிறார். இந்த மீன் உயிருடன் இருக்கிறது, இந்த மீனை வாங்கி கொள்ளுங்கள் என்று அவரிடம் கேட்க, சரி இந்த காசை வச்சு நம்ம என்ன பண்ண போறோம், அந்த மீனையாவது வாங்கி ஆத்துல விட்டுருவோம், அதாவது உயிர் பிழைக்கட்டும் அப்படின்னு சொல்லி அந்த பிச்சை காசுகளை அந்த மீன் வியாபாரியிடம் கொடுத்து அந்த மீனை அவர் வாங்குகிறாருங்க. அந்த மீனை வாங்கி ஆற்றில் விடுவதற்காக போகிறார். அப்போதுதான் அவருக்கு ஒரு யோசனை வருகிறது. குளம் ஒன்று இருக்கிறதே, அதில் இந்த மீனை வளர்க்கலாமா என்று யோசிக்கிறாருங்க. அது நல்ல யோசனையாக அமைகிறது. அவருடைய குளத்தின் அருகாமையில் எடுத்து செல்லும் போது அந்த மீன் வாயிலிருந்து வைரத்தை கக்குகிறதுங்க. இதை பார்த்த அந்த நபருக்கு தன் மனைவி ஆற்றில் விட்ட வைரத்தை இந்த மீன் தான் முழுங்கியிருக்கிறது என்பதை உணர்ந்து அந்த வைரத்தையும் எடுத்துக்கொள்கிறார். அந்த மீனையும் இந்த குளத்தில் இட்டு வளர்க்க ஆரம்பிக்கிறாருங்க. மீன் வளம் பெருகுகிறது. அதே போன்று வைரத்தையும் விற்று பெரிய அளவுல பணம் சேர்க்கிறார். அந்த நிலைமையில் அவரிடம் திருடி சென்ற ஒரு நபர் மாட்டிக்கொள்கிறாருங்க. மாட்டிக்கொண்ட அந்த நபரிடமிருந்து களவு போன பொருட்கள் அனைத்தையுமே காவல் அதிகாரிகள் அவர்களுக்கு மீண்டும் கொடுக்கிறார். இப்படிதான் மனித வாழ்விலையும் மேசராசிக்காரர்கள் பல்வேறு வகையான முன்னுக்கு பின் முரணான பல வருட நரக வாழ்க்கை முடிவதற்கான நல்ல சாத்தியக்கூறுகள் இந்த வேளையில் வலுவாக கிடைக்கிறது என்பதை கிரகநிலைகள் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறது. கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை இந்த நபர் பயன்படுத்தி கொண்டாருங்க. ஒரே ஒரு மீனை வளர்த்து மிக பெரிய அளவில் வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்ற எண்ணம் அவரிடம் வந்தது. அப்போதுதான் அவருக்கு இழந்த அனைத்துமே மறுஜன்மம் எடுக்கக்கூடிய வகையில் அவரை தேடி வருகிறது. அதே போன்றுதான் இந்த வேளையில் தனஸ்தானத்தில் குரு வலுவாக அமர்ந்திருக்கிறார். எனவே எதிர்பார்ப்பதை விட மிக பெரிய அளவிலான குடும்ப ரீதியான நன்மைகள் உங்களை தேடி வரும். திட்டமிடுவதை விட பொருளாதார ரீதியான வளர்ச்சி நிறைவாக கிடைப்பதற்கான யோகம் உருவாகும். சுப நிகழ்வுகள் மலமளவென நடைபெறுவதற்கான யோகம் நிறைவாக உண்டு. பல தடைகள் அனைத்தும் முடிவதற்கான யோகம் வலுவாக கிடைக்கிறது. சனி வக்ரம் பெற்றாலும் தொழில் உத்தியோகத்தில் நல்ல மாறுதலை நிறைவாக பதிவு செய்வதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது ராசியின் உச்ச அதிபதி மோட்சக்காரகரான கேதுவுடன் இணைந்து ரூணரோக சத்ருஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் ரெட்டிப்பு நன்மை நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. ராசியின் அதிபதியான செவ்வாயும் தைரியஸ்தானத்தில் வலுவாக வீற்றிருப்பதால் எடுக்கக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் வெற்றியை நிறைவாக பதிவு செய்வதற்கான யோகம் உண்டு. எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஏழாம் இடத்தில் சுக்கிரன் ஆட்சி பலம் பெறுகிறார். எனவே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய கலைத்துறை ரீதியான வாய்ப்புகள், அரசியல் துறை ரீதியான பொறுப்புகள் உங்களை தேடி வரும். திட்டமிடுவதை விட அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் நிறைவாக பதிவு செய்வதற்கான யோகம் இந்த தருணத்தில் வலுவாக உண்டு. மிக வலுவாக வித்யாகாரகரான புதன் ஆட்சி பலமும் உச்சமும் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. சூரியன் மற்றும் கேதுவுடன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய புதனின் அமைப்பால் மிக பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். சந்திரனும் சாதகமாக வலம் வருகிறார். எனவே மேசராசிக்காரர்களுக்கு மறுஜன்மம் எடுக்கும் நேரமாக உங்களுடைய வாழ்வில் மிக பெரிய மாற்றம் நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கு நிச்சயமாக மேசராசிக்காரர்கள் இந்த வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதம் இருந்து அருகாமையில் உள்ள இஷ்ட தெய்வ ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைகள் அகன்று தங்களுடைய வாழ்வில் சுபிட்சமும் மகிழ்ச்சியும் நிச்சயம் நிறைவாக அமையும்.